சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தினுடைய அந்த கடைசி பகுதி பாருங்க. அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாயிருக்கும். ஆமேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய முடிவும் கூட நம்முடைய கிரியைகளுக்கு தக்கதாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே, பிறந்த மனிதர்கள் எல்லாருக்குமே ஆரம்பம் என்ற ஒன்றும் இருக்கிறது, முடிவு என்ற ஒன்று காரியம் கண்டிப்பாக இருக்கிறது. இதை தவிர்க்க முடியாதது. அந்த முடிவில், நம்முடைய வாழ்க்கையுடைய முடிவில் முடிக்கும்போது கர்த்தர் நமக்கு எதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து பலனளிக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு பலனளிக்கிறாராம். அப்போ நம்முடைய கிரியைகளுக்கும் நம்முடைய முடிவுக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கிறது. நம்ம வாழுகிற நாட்களில் நம்ம செய்து கொண்டிருக்கிற கிரியைகளுக்கும், இதுவரைக்கும் செய்த கிரியைகளுக்கும், செய்ய போகிற கிரியைகளுக்கும் எல்லாவற்றிற்கும் தக்கதான ஒரு அறுவடையை, ஒரு பலனை கர்த்தர் நம்முடைய முடிவில் நியமித்து வைத்திருக்கிறார். ஆமேன். அப்போ எதில் நம்ம கவனமாக இருக்கணும்? நாம் இந்த வாழ்க்கையில் நம்ம செய்கிற கிரியைகளை குறித்து நாம் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். ஏன்னா கிரியைகள் என்பது ஒரு விதைகளைப் போல, ஒவ்வொரு நாளும் நம்ம விதை விதைக்கிறத போல. நாம் நல்ல கிரியைகளை விதைத்தோமானால் கர்த்தரிடத்திலிருந்து முடிவில் நல்ல பலனை பெற்றுக்கொள்வோம். அல்லது கெட்ட கிரியைகளை ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவிக்கேற்ற பலனை பெறுவான், மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்திற்குரிய அந்த அழிவை பெறுவான்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு அனுகிரகித்து இருக்கிறார். அந்த வாழ்க்கை வாழ்ந்து ஆவியினாலே நாம் விதைப்போமானால், நல்ல காரியங்களை விதைப்போமானால், நன்மைகளை விதைப்போமானால், ஆவிக்குரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில விதைச்சுக்கிட்டே நீங்க போவீங்கன்னா அதுக்குரிய பலன் ஒரு நன்மையான ஒரு அறுவடையை முடிவில் நாம் என்ன செய்வோம், நம்ம கிரியைகளுக்கு தக்கதாக பெற்றுக்கொள்வோம். இல்லை நம்ம வலது பக்கம் இடது பக்கம் சாஞ்சு நம்ம இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அதில் பல கிரியைகளை செய்து அதை வந்து விதையாக நாம் விதைத்திருப்போமானால் அதற்கு தக்கதாக தான் நாம் என்ன செய்வோம், முடிவில் பலனை பெற்றுக்கொள்வோம். ஸோ நம்முடைய முடிவில் ஒன்று நம்மளுக்காக காத்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பூமியில் இப்பொழுது நம்ம வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டு இருக்க கிரியைகளுக்கான பலனை வந்து தேவன் என்ன செய்திருக்கிறார், ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஸோ நம்முடைய கிரியைகளை கவனித்து கொண்டிருப்பவர் ஒருவர் உண்டு அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோமானால் நிச்சயமாக இப்போ வாழுகிற இந்த பூமியில நம்முடைய கிரியைகளை நாம் சீர்படுத்தி கொள்வோம், சரிப்படுத்தி கொள்வோம், மனம் திரும்புவோம், மன்னிப்பு கேட்போம். அந்த மாதிரி எல்லா தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகளை விட்டு நாம் விலகி நன்மையான கிரியைகளை நாம் செய்யும் போது அதற்குரிய நன்மையான பலனை பெற்றுக்கொள்வோம். இல்லை தீமையான கிரியைகளை செய்து கொண்டே இருந்தோமானால் அதற்குரிய பலனையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்று இந்த வார்த்தை நம்மை எச்சரிப்பதாய் இருக்கிறது. அதனால பூமியில வாழும்போது ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம என்ன செய்கிறோம், யாருக்கு என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உற்று பார்த்து நம்முடைய கிரியைகளை தேவனுக்கு முன்பதாக சீர்படுத்துவோமானால் அது தேவனுக்கு முன்பதாக பிரியமாயிருக்கும். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றியப்பா. இந்த வார்த்தைகளின்படி எங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக பலனளிப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே, நாங்கள் எங்கள் கிரியைகளை இந்த பூமியில சீர்படுத்தி கொள்ள ஆண்டவரே, உமக்கு முன்பாக அதை சரியாக்கி கொள்ள, மனம் திரும்பி நன்மைகளை செய்கிற கிரியைகளை மாத்திரம் நாங்கள் செய்ய, ஆவிக்குன்று விதைக்கு விதைத்து ஆவிக்குரிய அறுவடையை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடிவில் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இதை அப்படியே செய்து முடிக்கிற கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரை இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.